பீட்ரூட்டில் நிறைய நன்மைகள் இருக்குது. எளிதில் ஜீரணமாகக்கூடிய சிறப்பான ஒரு உணவு. இரும்பு சத்து, நார்ச்சத்து நிறைந்து காணப்படுகிறது. கலோரிகள் குறைவாக இருக்கிறதுனால எடை இழப்புக்கு உதவுகிறது. நைட்ரேட், பீட்ரூட்டில் இருக்க நைட்ரேட் என்ற வேதிப்பொருள் நைட்ரிக் ஆக்சைடாக மாற்றப்பட்டு இரத்த நாளங்களை சுரக்க இரத்த ஓட்டம் மேம்பட உதவுகிறது. இரத்த சோகை இருக்கிறவங்க பீட்ரூட்டை சாப்பிடுவதன் மூலம் நோயை குணப்படுத்தலாம். தடகள வீரர்கள், வீராங்கனைகள் நீண்ட தூரம் உடற்பயிற்சி செய்வதற்கு, உழைப்பதற்கு இந்த பீட்ரூட்டு ஜூஸு பயன்படுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பீட்ரூட்டில் நிறைய இருக்கிறதுனால சரும பொலிவு ஏற்படுகிறது. மூளையினோட செயல்பாட்டை அதிகரிக்கிறது. பெடனைன் அப்படின்ற ஒரு சத்து இருக்கிறதுனால புற்றுநோய் வராமல் உடலை பாதுகாக்கிறது. இந்த பீட்ரூட்டை வேக வச்சு சாப்பிடலாம், ஜூஸ் போட்டு சாப்பிடலாம், சூப் செய்து சாப்பிடலாம், பவுடராக செய்தும் இந்த பீட்ரூட்டை நாம் செய்து சாப்பிடலாம். இன்றைக்கி நான் இந்த பீட்ரூட்டை பொரியல் பண்ணியிருக்கேன். பெரிய வீடியோவில், ஷார்ட் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், தேவைன்னா போய் பாருங்கள். நிச்சயமாக அவசியம் எல்லாம் பீட்ரூட்டை சாப்பிடுங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு நமக்கு உதவும் மிகப்பெரிய ஒரு அற்புதமான காய் இந்த beetroot. Thank you friends.